சிறகடிக்க ஆசை டுடே எபிசோட் மீனா முத்துக்கிட்ட எல்லா உண்மைகளுமே சொல்லிட்டாங்க. இது இது நடந்துச்சு அப்படின்ட்டு ஒட்டுமொத்த உண்மையும் சொல்கிறாங்க. அதை கேட்ட பிறகு பயங்கர கோவத்தில் இருக்காங்க நம்மளுடைய முத்து இருந்துட்டு. உடனே வந்து முத்து பயங்கரமாக கத் சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. எங்க மாமா வரப்போறாருங்க, ஏங்க இப்படி கத்துறீங்கன்றாங்க. அப்படி முத்து, என்னாச்சு அப்பா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமாப்பா, அந்த பார்லர் அம்மாவுக்கு ஏற்கனவே கல்யாணம் இருக்குது, அந்த கிறிஸ்டின்றவன் தான் பார்லர் அம்மாவுடைய பையனாப்பா அப்படின்ட்டு ஒட்டுமொத்த உண்மையுமே சொல்கிறாங்க. அதை கேட்டு ஷாக் ஆகுறாங்க. என்னடா சொல்கிற, ஆமாப்பா அப்படின்றாங்க. அப்படி அண்ணாமலை நெஞ்சை பிடிச்சிக்கிறாங்க. எல்லாரும் பதறி போகிறாங்க. மீனா முத்துன்ட்டு என்ன மாமா ஆச்சு, என்னப்பா ஆச்சுன்ட்டு. அப்புறம் விஜயான்ட்டு எல்லாரும் வீட்டில் இருக்கவங்க வருவாங்க. அப்புறம் ரோகிணியுமே வராங்க. அங்கிள் என்னாச்சு அங்கிள் உங்களுக்குன்றாங்க. முத்து கோவப்பட்டு ரோகிணி காணத்தில் பல்லா பல்லான்னு அறையிறாங்க. முன்னாடி தாண்டி என் அப்பாவுக்கு இப்படி ஆயிடுச்சு, என் அப்பாவுக்கு இப்படி பண்ணிட்டு இல்லைன்றாங்க. இந்த மாதிரி கல்யாணம் ஆன விஷயத்த மறைச்சிருக்க ஃப்ராடு ஃப்ராடு அப்படின்ட்டு போட்டு அடி அடி நடிச்சு ரோகிணியை பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டே தள்ளி விட்டுருவாங்க. அப்போ போய் ரோகிணி வந்து ஸ்டெப்ல இருந்து கீழே விழுவும். மனோஜ் போய் பார்க்குறாங்க. ரோகிணி எந்திரி ரோகிணின்ட்டு பார்த்தா ரோகிணிக்கு தலையில் அடிபட்டு கடைசியாக ரோகிணி இறந்தே போயிடுவாங்க. ரோகிணி இறந்துட்டாப்பா, ரோகிணியை இது மாதிரி தள்ளி விட்டு சாகடிச்சிட்டாப்பா அப்படின்னுவாங்க. ஒன்றுமே புரியல மீனாவுக்கு, பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. அப்புறம் முத்து மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ் வந்து முத்துவை அரெஸ்ட் பண்ணிட்டு போவாங்க. கடைசியில் மீனா ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இது எல்லாமே மீனா நினச்சி பார்க்குறாங்க. இந்த விஷயம்லாம் சொன்னால் இந்த மாதிரியான இஷ்யூஸ் எல்லாம் நடக்கும் அப்படின்றத மீனா நினச்சி பார்க்குறாங்க. இல்லை இல்லை இப்போதைக்கு நம்ம சொல்லாத இருக்கிறது தான் நல்லது அப்படின்ற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா சொன்னால் இந்த மாதிரி எல்லாம் நடந்தால் தேவையில்லாமல் பிரச்சனைகளும் வரும். அதனால ஒரு கொஞ்ச நாளைக்கு எந்த விஷயத்தையும் நம்ம சொல்ல வேண்டாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. சொன்னால் அதுக்கப்புறம் நிறைய பிரச்சனைகள் வரும், அதெல்லாம் பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்து தானே என்னுடைய குற்ற உணர்ச்சி எனக்கு கொள்ளுது. ஒவ்வொரு முறையும் நான் அவர்கிட்ட இந்த விஷயத்தை மறைக்கும் போது மனசுக்கே ஒரு மாதிரி இருக்குன்னுவாங்க. ரோகிணி வராங்க. என்னாச்சு மீனான்றாங்க. உங்களோட விஷயத்த யோசிச்சு யோசிச்சு எனக்கு பைத்தியம் பிடிக்குது. ஏன்னா இப்படி ஒரு விஷயத்த நான் என் வீட்டில் இருந்து மறைச்சிட்டு இருக்கேன்னு நினைக்கும் போது குற்ற உணர்ச்சியாக இருக்குது. என் புருஷன் அந்த அளவுக்கு நம்புறாரு, என் மேலே நம்பிக்கை வச்சுட்டு இருக்கிற ஒருத்தரை நான் ஏமாத்திட்டு இருக்கேன்னு நினைக்கும் போது கஸ்டமர் ப்ளீஸ் மீனா சொல்லிடாதீங்க மீனா, அதுக்கு சரியான நேரம் வரும்போது நான் சொல்லிடுறேன், தயவு செஞ்சு நீங்கள் சொல்லி இந்த பிரச்சனையை பெருசு பண்ணிடாதீங்க, இவ்வளோ விஷயம் பண்ணிட்டு இப்படியெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்ட்டு பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. என்னால் இனிமேல் இந்த வீட்டில் இருக்க முடியாது, நான் என் அம்மா வீட்டுக்கு போகிறேன் மீனா. என்ன சொல்கிறீங்க, எங்கே இருந்தா நான் எப்போனாலும் உண்மையை சொல்லிடுவேன், அதனால நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன், என்னால் ஒரு நிமிஷம் கூட இங்கே இருக்க முடியாது. அப்படியே மீனா சரிங்க மீனா அப்படின்றாங்க. நீங்கள் போகணும்னு நினச்சிங்கன்னா சரி அப்படியே போங்கன்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் எப்படி சொல்லிட்டு போகிறதுன்னு தெரியலன்னு யோசிப்பாங்க. அதே மாதிரி முத்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒர்க் பண்ணுற இடத்துக்கு போகிறாங்க. முருகன் ஃபுல்லாக குடிச்சிட்டு இருக்காங்க. கல்யாணம் ஒரு மாதம் தான் ஆகுது, வித்தியா எது போடுறா அதை போடுறா ரூல்ஸ் அப்படின்ட்டாலும் சொல்லுவாங்க. முத்து சில விஷயங்களெல்லாம் சொல்லி புரிய வச்சு அனுப்புகிறாங்க. பாதி சரக்கு இருக்கும், அதை அவங்க குடிச்சிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. மீனா பசிக்குது மீனான்னுவாங்க. அப்புறம் சாப்பாடு எடுத்து வச்சு தான் முருகனுடைய அந்த சீன்ஸை சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா எல்லா புருஷனும் ஒரே மாதிரி தானே இருக்கீங்க, நீங்களும் அப்படி தானே அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. என்ன மீனா உன்னோட பேச்சே ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது, குடிச்சிட்டு வந்தீங்களா? லைட்டாக தான், அது ஆஃப்னு சொல்ல முடியாது, ஃபுல்லுன்னு சொல்ல முடியாது, ஒரு கொஞ்சம் தான், ஒரே ஒரு சொட்டு தான் இருந்திருக்கும்ன்றாங்க. அதை கூட ஏன் குடிச்சிட்டு வந்தீங்க, இப்படி குடிகார புத்தி போகாதலன்னு முத்துவை கண்ணா பின்னா திட்டிடுறாங்க. முத்து இருந்துட்டு மீனா நீ நடந்துக்கிறது சரியில்லைன்னுவாங்க. வேணும்ட்டே முத்து வந்து தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லி காயப்படுத்துறதுனால ஒரு கட்டத்தில் முத்துக்கும் வந்து சாப்பாடை தூக்கி எரிஞ்சிருவாங்க.
குடிகாரன் சொல்கிறலன்னு சொல்லிட்டு வேணும்னே போயிட்டு முத்து குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.